திமுகவுடைய 4.5 ஆண்டு கால சாதனை என்ன?
4.5 ஆண்டு சாதனை நீ கேட்கிறிய, அதுவே சாதனை தான், அவ்வளவுதான். அது கதையே போக அந்த கேள்விக்கு அதுதான் பதில்.
இதெல்லாம் நமக்கு சோதனை தானே. ஏமா இதெல்லாம் நமக்கு சோதனை தானே. இந்த
ஆமா
கண்டிப்பா.
கிறுக்கு பைய ஊர்ல கேனா போய் நாட்டாமன்னு வாங்க, கேள்விப்பட்டிருக்கியாமா?
இப்போ நான் கேக்குறதுக்கும் உங்களோட சாதனைக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
ஆமா, நீ கேட்கிற அளவுக்கு வளர்ந்துருக்க இல்ல, இந்த நாடு மக்கள் உங்களை வளர்ந்துருக்குல்ல.
இது 4.5 வருஷத்துல நான் வளர்ந்துருக்கேனா?
ஆமா, 4.5 வருஷத்துக்கு முன்னாடி நீ எப்படி இருந்திருப்ப?
எப்படி
நான்
உனக்கு என்ன
இருந்திருப்ப?
லேப் டெக்னீஷியனா இருந்தேன் அப்ப.
வயசு? இப்ப உனக்கு 22 வயசு.
ம்,
4.5 வயசுக்கு முன்னாடி 18 வயசு பருவ மங்கையா இருந்திருப்ப. இன்னைக்கு அதை கேட்கிற அளவுக்கு வந்துட்ட.
சரி.
வாய் துடுக்கு உனக்கு. அந்த வாய் துடுக்கு கொடுத்ததே இந்த இந்த சுதந்திர இந்தியாவில எங்களுடைய அரசு தான், புரிஞ்சுக்கோ.
அந்த 4.5 வருஷத்துக்கு முன்னாடியும் எல்லா பெண்களும் வந்து எல்லா வேலைகளும் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க, படிச்சுட்டு தான் இருந்தாங்க.
ஜெயலலிதா ஆப் அடிச்சாங்கல்ல?
ஏம்மா இங்க பாருமா, எல்லாரும் பாரு, இங்க பாரு.
ஏமா ஜெயலலிதா ஆப் அடிச்சாங்களா கேள. 4 வருஷம் முன்னாடி ஜெயலலிதா ஆப் அடிச்சாங்களா இல்லையா?
உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
முன்னாடி
67க்கு அப்புறம்தான் வந்து இந்த கல்விங்கிறது வந்து எல்லாவுடைய மக்களுடைய இல்லத்துக்கும் போச்சு. அதுக்கு முன்னாடி காமராஜர் காலத்துல காமராஜர் மொத்தமே கட்டினது.
இங்க இருங்க ஐயா, இந்த உருட்டெல்லாம் உருட்டாதீங்க. இல்லைங்க நீங்க ஐயா உருட்ட வேணாம். நீங்க 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியாதுன்றீங்கல்ல, 10 வருஷத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா ஆப் அடிச்சு விட்டாங்களா இல்லையா உங்களுக்கு?
சும்மாரியா. ஆமாமா, ஆப்பு அடிச்சு ஆப்பு.
ஐயோ கொல்றாங்க.
அன்னைக்கு மக்கள் இங்க பாரு, என்னய்யா அந்த வேணும்னு அந்த அம்மா பண்ண வேலை அது திருட்டுத்தனமா.
ஐயோ,
ஒரு ஏன் குற்றவாளி. சரி, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நீங்க என்ன செஞ்சீங்க? சட்டசபையில வச்சு நீங்க என்ன பண்ணீங்க? திமுக சட்டசபையில வச்சு என்ன பண்ணீங்க?
நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ம்
இதுவரை திமுக மீது நீதிமன்றம் குற்றம் சுமத்தப்பட்டு எங்க அரசு கலைக்கப்படவில்லை.
ம்
எங்களுடைய முதலமைச்சர்கள் முதலமைச்சர் பொறுப்புல இருந்து விலகல.
திருட்டுத்தனத்தை அவ்வளவு தெளிவா பண்றதா ஐயா?
ஆனா ஜெயலலிதா எத்தனை முறை வந்து அந்த அம்மாவை வந்து நீதிமன்றம் குற்றவாளின்னு சொல்லி, இருமையா அந்த அம்மா குற்றவாளின்னு சொல்லி எத்தனை முறை நீதிமன்றம் முதலமைச்சர் பொறுப்புல இருந்து விலகணும்னு எத்தனை முறை விலகினாரு?
அதான் திருட்டுத்தனத்தை தெளிவா பண்றதான்னு கேக்குறேன்.
3 முறை 4 முறை அந்த அம்மா விலகிச்சு.
நான் கேட்டது,
கடைசியில ஏ குற்றவாளின்னு சுப்ரீம் கோர்ட்டே தீர்ப்பு கொடுத்துச்சு. அந்த அம்மா உயிரோட இருந்திருந்தா 4 ஆண்டு காலம் சிறையில இருந்து தான் வந்திருக்கணும்.
நான் சொல்றது 4 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்கும் ஒண்ணும் தெரியல நீங்கல்ல, பெண்களுக்கு எல்லாம் ஒண்ணும் தெரியல, இந்த பிள்ளைக்கெல்லாம் பேச வரல நீங்கள.
என்ன
ஜெயலலிதா அப்பவே உங்களை கதற விட்டாங்கல்ல, கதற விட்டாங்களா இல்லையா?
அப்புறம் என்ன கதை விட்டாங்க? இந்த பொய்யான குற்றச்சாட்டை வச்சு அந்த அம்மா எங்களை பண்ணுச்சு. அது அது அதுக்கு அதுக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு?
கதர்னீங்களா கதறலையா? ஜெயலலிதா அம்மாக்கு நீங்களா கத்து கொடுத்தீங்க? இல்ல இல்ல, தெரிஞ்சுக்கங்க. இப்ப
இங்க பாருங்க, ஜெயலலிதாங்கிறது ஒரு ஒரு அந்த அம்மாவை வந்து நீங்க என்ன ஏடக்கூடும்?
ஏடா கூடமா பேசி மாட்டிக்காதீங்க, வேணாம்.
அந்த அம்மாவை பத்தி உங்களுக்கு என்னங்க தெரியும்? என்ன தெரியும் ஜெயலலிதா பத்தி?
உங்களுக்கு சொல்லுங்க, தெரிஞ்ச சொல்லுங்க.
சும்மா இருங்க, நான் அதெல்லாம் ஊடகத்துல சொல்லக்கூடியதெல்லாம் இல்லை. ஆனா அது அது ஜெயாவும் நானும் ஒரு அண்ணன், நான் அது தம்பி தங்க, அது மாதிரி தான் நாங்க பழகிருக்கோம். ஸோ அதனால எங்களுடைய பழக்கத்தை எல்லா அதிமுக கார தொண்டர்களுக்கும் தெரியும், புரியுதா?
ரைட். சரி, உங்க தங்கை உங்களை கதற விட்டது, திமுக தலைவர்களை கதற விட்டது.
ஆகையினால அது அது இங்க பாரு கண்ணு,
அப்போ நீங்க எதுவும் கத்துக் கொடுக்கல, அதுக்காக தான் நான் சொல்ல வந்தது. அப்போ திமுக வந்து பெண்களுக்கு ஒண்ணும் கத்துக் கொடுக்கல.
இங்க பாரு, இதே
இன்னைக்கு உங்க ஆட்சியில பெண்கள் கதறிக்கிட்டு இருக்காங்க. என்ன பாலியல் குற்றங்கள் அதிகமா இருக்கிறது
நிறைய வந்து குற்றங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு,
ஏன் அதுக்கு முன்னாடி பாலியல் குற்றமே இல்லை?
அண்ணா யூனிவர்சிட்டியில தான் இருக்கு.
எல்லா பொண்ணுகளும் நான் அன்னைக்கு எல்லாம் அரைக்கால் ட்ரௌசர் போட்டுக்கிட்டு இப்ப ரோட்ல திரியுறீங்களா?
அதிகமா நடக்குது.
அன்னைக்கெல்லாம் ஜெயலலிதா பீரியட்ல எப்படி திரிஞ்சிங்களா? சுடிதார் போட்டு இழுத்து மூடி திரிஞ்சு இன்னைக்கு பூரா பேமான்னு தெரியுதுங்க. கழுது எனக்கே அசிங்கமா இருக்குது.
அப்ப வந்து ஆடைனாலதான் இந்த மாதிரி எல்லாம் நடக்குதுன்னு நீங்க சொல்றீங்களா?
ஆமா, உண்மைதான். நீங்க வந்து பெண்கள் வந்து மறைவா தான் இருக்கணும். ஒரு பொருள் வந்து மறைத்து தான் வைக்கணுமே தவிர அதை வெளியில வெளிச்சம் போட்டு காட்டக்கூடாது. இன்றைக்கு கல்லூரி பெண்கள் ஆகட்டும், கல்வி கற்காத பெண்கள் ஆகட்டும், எல்லாருமே ஆயிப்போச்சு.
அப்ப 6 மாச குழந்தை, 6 வயசு குழந்தை அதெல்லாம்
ஒரு
6 வயசு குழந்தைன்னா அது அதுக்கு இதெல்லாம் பாக்குறதுனால வருது.
ஏன்? இப்ப கூட திருவள்ளூர் தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா 4 வயசு குழந்தை.
ஏமா இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கழுசடைகளை பாக்குறான், கடைசியில இதை செய்யறான்.
அதுக்கு குழந்தைட்டியா செருப்பு கழட்டி அடிக்கணும்ல ஒவ்வொருத்தனையும் அவங்கள.
அது செருப்பை கழட்டி எல்லாம் அடிக்க கூடாது, தூக்குல போடணும்.
என்ன தூக்கல?
செருப்பை கழட்டி எதுக்கு அடிக்கணும்?
யா உங்க ஆட்சியில நடக்காது.
நாங்க தூக்குல தானே போட்டுக்கிட்டு இருக்கோம்.
யார எந்த தூக்கியா?
இப்ப இந்த மாதிரி பண்ணவங்களுக்கெல்லாம் பித்தளை தூக்கு.
சில்வர் தூக்கா பித்தளை தூக்கா? இதெல்லாம்
இது வரைக்கும் அந்த மாதிரி எத்தனை பேரை தூக்குல போட்டிருக்கீங்க?
ஏமா தூக்கு தண்டனை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இல்லை, ஒரு லெவலுக்கு மேல பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இருக்கு.
இப்பதான் தூக்குல போட்ட நீங்க.
ஆனா இவனுங்களுக்கெல்லாம் ஆயுள் தண்டனை கொடுக்குறோம், சாகும் வரை வந்து சிறை தண்டனை. அதுக்கு மேல என்ன வேணும்? தூக்குல போட்டா கூட நிமிஷத்துல செத்து போயிடுவான். சாகும் வரை தண்டனைன்னு வச்சுக்கோங்க.
ஜெயில ஜாலியா இருப்பாங்க சாகுற வரைக்கும்.
நீ போய் ஜெயில நீ இருந்து பாரு, நாங்கெல்லாம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாளுங்க, ஜாலியா இருக்கும்.
இப்போ அபிராமி, நீங்க அபிராமி கேஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த அம்மா இவ்வளவு நாள் ஜெயில இருந்தாங்கன்னு சொல்றாங்க. வெளியில வரும்போது நெயில் பாலிஷோட வெளியே வராங்க.
எப்படி
ஏமா ஒரு
அப்ப ஜெயில பியூட்டி பார்லர் இருக்கா?
பியூட்டி பார்லர் இருக்கு, திமுக தேவைன்னா என்ன வேணாலும் கொடுப்பாங்களா எப்படி?
இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
என்ன
சிறையில இருந்து கைதிகள் வெளியில வரும்போது அவங்களுக்கு அவங்க பழைய ட்ரெஸ் எல்லாம் அவங்க போயிருப்பாங்க, அந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க, அவங்க பொருள்கள் எல்லாம் திரும்ப கொடுத்துருவாங்க.
நெயில் பாலிசி இத்தனை வருஷம் கழிச்சு
திரும்ப கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த அம்மா அந்த இதெல்லாம் போய் தான் கொடுத்துருக்கோம். அதனால அது அங்க உட்காந்துட்டு நெயில் பாலிஷ் மட்டும் இல்ல, எல்லாமே கொண்டு போயிருக்கோம்.
எது நெயில் பாலிஷோட கைது செய்யப்பட்டிருப்பாங்களா?
அந்த இதுகள்லாம் வந்து பெண்கள் வச்சிருப்பாங்க.
அதை வந்து சிறை அதிகாரிகள் வச்சு கோர்ட்டுக்கு கூப்பிட்டு வரும்போது லிப்ஸ்டிக் போட சொல்லி நெயில் பாலிஷ் போட சொல்லி கூப்பிட்டு வருவாங்க.
இப்ப நீ இந்த உன் பேக்கை தூக்கிட்டு போய் இருமா, நீ உன் பேக்ல எல்லாம் வச்சிருக்க இல்ல, இந்த மாதிரி உன் பேக்ல இருக்கு, உன்னை இதோட உன்னை கைது பண்றாங்க. அப்ப நீ என்ன பண்ற, இந்த பேக்கை தூக்கிட்டு போற. அவன் நெயில் பாலிஷ் இருந்தா ஏன் வச்சிருக்கவங்க எத்தனை பேர் இருக்காங்க?
நெயில் பாலிஷ் இப்ப என்கிட்ட இல்லையே. இருந்தாலுமே கிட்டத்தட்ட 6-7 வருஷம் ஆகுது. 6-7 வருஷமும் அது அப்படியே இருக்கும்னு நீங்க சொல்றீங்களா?
இங்க பாருமா, இருக்கும்மா, இருக்கும்.
எந்த பிராண்டுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லைன்னா அதை எந்த பிராண்டுன்னு நான் போய் கேட்டுட்டு வரேன். அபிராமிட்ட போய் நான் கேட்டுட்டு வரேன். அபிராமி அக்கா மக, அதனால நான் அவட்ட போய் கேட்டு வரேன்.
அப்படியா? அடடடா.
குழப்பத்து போய் கேட்கிற பாரு, நெயில் பாலிஷ் போட்டு வந்தா என்ன அசிங்கமா, நீ பொம்பளை பிள்ளையா இருக்க.
குழப்ப. அப்ப சிறைத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறதுனா இப்ப கேள்வி.
சிரத்த
சிறைக்குள்ள ஒருத்தருக்கு நெயில் பாலிஷ் கிடைக்குதுனாக்கா அந்த கைதிக்கு என்ன மாதிரியான சொகுசான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கீங்க? அந்த கைதியை வேற வகையில் ஏதாவது தவறாக பயன்படுத்துகிறார்களான்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்கல்ல.
ஐயா, சிறைத்துறையை பொறுத்த மட்டும் பெண்கள் சிறைத்துறைக்கு பெண்கள் காவலர்கள் தான் பாதுகாப்பு, ஆண்கள் அங்க கிடையாது, ஆண்கள் கிடையாது.
அதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். ஆனா எப்படி இது நடந்துச்சு?
அது
அங்க வந்து கடுமையான தண்டனை வழங்கப்பட்டு தான் உள்ள போறாங்கன்னு சொல்றீங்க. ஆனா எப்படி இந்த அழகு சாதன பொருட்கள்லாம்
ஏம்மா இதெல்லாம் பொருள் எல்லாம் வாங்கி வச்சுக்குவாங்க. புரியாத கழுதம்மா, நீ உள்ள போனா தான் உனக்கு தெரியும். இங்க பாரு, போட்டிருக்க ட்ரௌசர் சட்டை முதற்கொண்டு கழட்டி போட்டு அவன் ட்ரெஸ்ஸை கொடுப்பேன், அதுதான் போட்டுட்டு போகணும். நம்ம கொண்டு போகும்போது வச்சிருந்துருப்போம்ல, நெயில் பாலிஷு, உதட்டு சாயம் எல்லாம், பவுடரு கவுடரு, கண்ணாடி, நொல்ட்டு லொஸ்க்கு எல்லாம் இருக்கும். அது எல்லாம் அவங்க வாங்கி ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும், அந்த பாக்ஸ்ல வச்சு பூட்டிடுவாங்க.
ஏயா இப்ப சிறையில வந்து இந்த ஷேவ் பண்றதுக்கு பிளேட் எல்லாம் கொடுப்பாங்களா எப்படி?
அந்த பாக்ஸ்ல பூட்டி வச்சிருவாங்க.
ஐயா எனக்கு ஒரு டவுட், இந்த சிறையில ஷேவ் பண்றதுக்குலாம் பிளேட் எல்லாம் கொடுப்பாங்களா இல்ல தாடி தான் வளர்க்கணுமா?
கொடுப்பாங்க. சேவ், அதை சேவ் பண்றதுக்கு கொடுக்கறது இல்ல, அதுக்கே ஆள் நாவிதரே அங்க இருப்பாரு, அவரே உங்களை சேவ் பண்ணி விடுவாரு, மொட்டை அடிப்பாரு, ஹேர் கட் பண்ணி கொடுப்பாரு.
ம், ஓகே.
பார்த்தது இல்லையா நீங்க?
அப்படிங்களா?
சிறையில அந்த வசதி எல்லாம் இருக்கு.
சரி சரி.
அதனால சிறையில இருக்கும் போது சேவிங் பண்ணாம தாடியை வச்சுக்கிட்டு முடி வெட்டாம பூரா பிசாசு
ம். அப்ப அதே மாதிரி நெயில் பாலிஷ் போட்டு விடுறது, பவுடர் போட்டு கூப்பிட்டு வர்றது இதெல்லாம் உண்டு. அப்ப இருக்குமா?
இருக்கும் ஐயா, இருக்காம இருக்கும்.
சரி சரி.
அதனால என்ன, அதனால என்னய்யா, சும்மா சும்மா
திராவிட மாடல்
இப்போ திமுக அரசு வந்து சட்ட ஒழுங்குல கரெக்டா இருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்க.
ஏதாவது.
ஆனா இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஆணவ கொலை நடந்திருக்கு. கவின் ஐடி ஊழியர் வந்து ரோட்ல வந்து ஓட ஓட வெட்டியிருக்காங்க.
ஏம்மா, ஆணவ கொலைங்கிறது வந்து எங்க ஆட்சியில வந்து எப்போ கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி கிருஷ்ணகிரியில ஆணவ கொலைன்னு சொல்ல முடியாது, ஒரே ஜாதியை சேர்ந்தவங்களுக்குள்ளதான் ஒரு கொலை நடந்துச்சு.
அதெல்லாம் எங்க ஆட்சியில சகஜமா, இதெல்லாம் சகஜம்.
நாக்கியந்தான், சரியா? அந்த பையன் ஒரு கொத்தனார் வேலை பார்க்குறான், இவங்க அப்பன் கொஞ்சம் வசதியான ஆள். அந்த பிள்ளை தாய் மாமன் முறை வேணும், ஒன்று விட்ட தாய் மாமன், அவனை லவ் பண்ணி பிடிச்சி அவனை தான் கட்டுவேன்னு வீட்டில் சொல்லுது. இவங்க வீட்டில் ஒத்துக்கிடலை. ஆகையினால அவன் ஓடி போகல, அந்த பொண்ணு ஒன்றும் அவன்கிட்ட ஓடி போகல, சரியா? அவனை வர சொல்லு, பேச்சுவார்த்தை நடத்துவோன்னு சொல்லி அவனை வர சொல்லி வர்ற வழியில் போட்டாங்க. கடைசியில் அந்த பிள்ளை அவங்க மாமன் அவங்க வீட்டுக்கு போயிடுச்சு. யார் வீட்டு? அந்த பையனோட வீட்டுக்கு போயிடுச்சு. இப்போ பெற்றவங்க ஜெயிலுக்கு போயிட்டாங்க.
இப்போ கொலை பண்ணவனுடைய, அதாவது கொலை பண்ணியிருக்கா இல்லையா குற்றவாளி, அவனுடைய அம்மா அப்பா போலீஸ் அதிகாரியா இருக்காங்க ரெண்டு பேருமே. சோ போலீஸுடைய மகனே வந்து இந்த மாதிரி ஒரு செயல் பண்ணா அப்ப எப்படி?
அதனால என்ன, ஏன் போலீஸ் உடைய மகனாக இருந்தால் அவன் ஆம்பளை இல்லையா? அவன் அந்த மாதிரி தங்கச்சி போயிட்டாளேன்னு சொல்லி அவன் கத்தி எடுத்து குத்த மாட்டானா?
இல்ல அவன் கத்தி தான் இறங்காதான்.
அவங்க சொந்த மகனையே வந்து கண்டிக்காத போது எப்படி வந்து குற்றவாளிகளை கண்டிப்பாங்க?
மகனை என்னத்தை கண்டிக்கிறது? எங்க உங்க அப்பா அம்மா சொல்றதான் நீ கேக்குறியா? என்னமோ அப்பா என்னமோ அப்படியே பாம்பு ஆட்டுற மாதிரி பேசுற. இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா தருதலையிலும் பெத்தவங்க சொல்ற வார்த்தை எந்த தருதலையும் கேட்கறது இல்லை.
அப்ப உதயநிதி கேட்க மாட்டாரா?
தோளுக்கு மேல போயிடுச்சுன்னா அவ்வளவுதான்.
அத சொல்றீங்களா ஐயா?
இங்க பாருங்க, உதயநிதி கேட்கிறாரு கேட்கலைங்கிறது அல்ல.
அப்ப உதயநிதி கேட்கலன்னு சொல்றீங்களா? அப்புறம்
இன்னைக்கு 80% குழந்தைகள் வந்து பெத்தவங்க பேச்ச கேட்கறது இல்லை. அவங்க பேச்சை கேட்டு ஒழுங்கா படிச்சு நல்ல உத்தியோகத்துக்கு போய் நல்ல ஒரு பொண்ணை பார்த்து வீட்டுல கட்டி கொடுக்கட்டும் கட்டி வைக்கட்டுங்கிற நினைக்கிறதே இல்லை.
கேட்கறது இல்ல. ம்
ரோட்ல பார்த்த உடனே இன்னைக்கு எல்லாமே வந்து நீ நேற்றுக்கு ஒரு பேப்பர்ல படிச்சேங்கய்யா, இது கிட்டத்தட்ட 3-4 ஆம்பளை பையலோட பழகுது.
ம்
அந்த பையன் அவன் ஒரு 4-5 பொம்பளை பிள்ளைகளோட பழகுறான். இது ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சா இது எப்படி அந்த வாழ்க்கை உருப்படும்?
இப்ப ஆணவ கொலை சரின்னு சொல்றீங்களா?
ஆணவ கொலை நான் சரின்னு சொல்லலை. ஆணவ கொலை செஞ்சது வந்து அவன் அவன் பண்ணிவிட்டான். இப்ப அவன் பண்ணதுனால அவன் வாழ்க்கை போச்சா இல்லையா? நீங்க எல்லாமே வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்தா மட்டும் பாக்குறீங்க. இதனால் பாதிக்கப்பட்டது யாரு?
ஐயா, அது இப்ப நிகழ்ச்சி இல்ல, சம்பவம்.
சரி, ஒரு சம்பவம் நடந்துருச்சு. இப்ப அவன் ஓட ஓட விட்டு வெட்டி புட்ட, வெட்டினா உன்னை விட்டுருவாங்களா? இப்போ உன்னை தூக்கி உள்ள போட்டுருவாங்கல்ல.
ஆனா நீங்க வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் உடனே அரெஸ்ட் ஆயிருமா?
சாகுற ஜெயில தானே கிடக்கணும்,
அதெல்லாம் நம்ம மறுக்க முடியாது. ஆனா சர்வதேச லெவல்ல நீங்க வந்து மெத்து கடத்துறதோ அல்லது வந்து அனுதாபியா இருந்துகிட்டு அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள புகுந்து பெண்கள் மீது கை வைக்கிறதோ அந்த மாதிரி நபர்களுக்கு நிறைய சலுகைகள் கொடுக்கப்படுதுன்னு ஒரு குற்றம் இருக்குல்ல.
சாகு வர ஜெயில தானே கிடக்கணும்.
இப்போ திமுக நபராக இருந்தால் வந்து அதுக்கு ஒரு சில சலுகைகள்லாம் கொடுக்குறாங்களான்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்களே, அதுக்கு என்ன சொல்லுவீங்க?
எங்க
இந்த உங்க திராவிட மாடல் ஆட்சியில தான்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் பிடிக்கிறது வரலையும் தான் எங்களுடைய வேலை. அப்படியே சப்போஸ் நாங்கள் இதெல்லாம் பிடிச்சோன்னா மத்திய அரசுக்கு போயிடும்.
ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி, அண்ணா யூனிவர்சிட்டி
இதெல்லாம் வந்து அவனை சாபர் சாதிக்க பிடிச்சது ஒன்றிய அரசு தானே தவிர மாநில அரசு இல்லை.
மாநில அரசு பிடிக்கல, நீங்க தான் வந்து கண்டுக்காம விட்டுட்டீங்களாமே.
டெல்லியில இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தான் பிடிச்சது. அவன் அந்த தொழில் பண்ணதே டெல்லியில தான் பண்ணாலே தவிர சென்னையில பண்ணலை. சும்மா இந்த மாதிரி பொய்யான தகவல்களை பரப்புரை பண்றதை தயவு செய்து நிப்பாட்டுங்க, தேவையில்லாம பேசாதீங்க.
இல்லையா? ஒரு மாநிலத்துல ஒரு ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கீங்க கட்சியில, அவனை பத்தி எந்த ஒரு விசாரணையும் இல்லாம நீங்க இப்படியா இருக்கிறது ஒரு ஆளுங்கட்சி.
கண்ணு, நாங்க கொடுத்துட்டோம், தவறு பண்ணிட்டோம். அந்த தவறுக்கு தான் அவனை வந்து கட்சியை விட்டு உடனே நீக்கிட்டோம்.
இந்த மாதிரி தவறு பண்ணிட்டோம் தவறுன்னு பல தவறுகள் செஞ்சிருக்கீங்கல்ல.
பல தவறு ஒண்ணும் புடுங்கல.
தொடர்ச்சியா உங்க ஆட்சியில தவறு மேல தவறு நடந்தனாலதான் இனி 2026ல உங்களுக்கு வந்து வேலை இல்லைன்ற சொல்றதே அதான்.
என்னையா தவறு? அவன் அவன் இங்க பாரு, அவன் ஒருத்தனை தவிர
நீங்க நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
2026ல வேலை இருக்கா வேலை இல்லையாங்கிறத சொல்றதுக்கு நீங்க தேவையில்லை, எங்க மக்கள் தான் தேவை. எங்க மக்கள் சொல்லட்டும், எங்க மக்கள் சொல்லட்டும்யா.
உங்க மக்கள் தான் சொல்றது.
அவங்க ஓட்டுங்கிற அந்த சீட்ல அவங்க போடுவாங்க, முத்திரை குத்துவாங்க அந்த ஓட்டு பெட்டியில போய்.
இன்னுமா ஓட்டு சீட்டு இருக்கு.
ஆமா, உதயசூரியன் சின்னத்துல ஒரு பட்டன் அமுக்கணும்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சீட்டு வந்துடும், ஓட்டு போடப்பட்டதுன்னு. அது மாதிரி வரட்டும், பார்ப்போம், கவலைப்படாதீங்க.
இப்போ உச்ச நீதிமன்றம் வந்து செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் முடியவே முடியாது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழக அரசு வந்து புதுசா 2000 பேர் வந்து லஞ்சம் கொடுத்து தான் வந்து புதுசா சில விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க. இதனால அவரோட வழக்கே வந்து முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு. அதுக்கு முழுக்க முழுக்க தமிழக அரசு தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க.
என்ன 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 நீ சொல்ற தமிழக அரசு 2000
ஐயா, செந்தில் பாலாஜி வழக்குல 2000 பேரை புதுசா இணைச்சிருக்கிறாங்க.
இப்போ செந்தில் பாலாஜியோட வழக்குல 2000 பேர் லஞ்சம் கொடுத்தது
அப்படி இணைச்சா 2000 பேரை கூப்பிட்டு என்னைக்கு விசாரிச்சு என்னைக்கு முடிக்கிறது?
எப்போ வந்து கேஸ் முடியும்?
அப்போ வந்து கேஸ் முடியவே கூடாது, அவர் உள்ளே போக கூடாதுக்காக திட்டமிட்டு திமுக இந்த மாதிரியான வேலையை பாக்குதுன்னு இப்ப நீதிமன்றம் குற்றம் சொல்லியிருக்கான்.
நீதிமன்றம் குற்றம் சொல்லியிருக்கா?
ஆமா,
எப்ப எந்த நீதிபதி சொன்னாரு?
உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது.
உச்ச நீதிமன்ற நீதிபதி எல்லாம் சொல்லலை. எனக்கு தெரியாம நாங்க நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் அதை படிச்சுட்டு இருக்கோம், ஒவ்வொரு நாளும் படிச்சுட்டு இருக்கோம்.
புரிஞ்சாமா? புரிஞ்சா? எனக்கு தெரியாம திமுக எங்களுக்கு தெரியாம நீதிபதி சொல்ல மாட்டான்னு சொல்ல வரீங்க.
சரியா? நேத்திக்கு வள்ளி நடந்தது என்ன உச்ச நீதிமன்றத்துல அப்படிங்கிறது வந்து அப் டு டேட்டு. இன்னைக்கு காலையில வந்து உச்ச நீதிமன்றம் கூடையில நான் கிளம்பி இங்க வந்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் முதல் பார்க்கறதே உச்ச நீதிமன்றத்தை பார்க்குறேன், அதுக்கப்புறம் உயர் நீதிமன்றத்தை பார்க்குறேன்.
அந்த ரூட்ல தான் வரீங்களா ஐயா?
அதனால அது ரெண்டையும் எதோ மொபைல் இருக்குல்ல கையில, மொபைல்ல பாக்குறேன் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்கான், என்ன வழக்கு என்னங்கிறத.
ஐயா
அந்த மொபைல்ல தான் நானும் பார்த்தேன் இந்த நியூஸ் வெளியாகி இருந்தது.
என்னன்னு பாட்டிருக்க
இருங்க காட்டட்டுமா?
காட்டு. அவர் பேர்ல போட்டிருக்க வழக்கு வந்து என்ன வழக்கு போட்டிருக்கு?
அதான் தடை சட்டத்தின் கீழ் பண பரிமாற்றம் அந்த இது.
அது வந்து இடியோட வழக்கு, புரியுதா? என்போர்ஸ்மெண்ட். இந்த
அவர் வந்து இந்த வழக்கு முடியாம போறதுக்கு காரணமே தமிழக அரசு தான் அப்படின்னு சொல்றாங்க.
அம்மாடி அம்மாடி என்போர்ஸ்மெண்ட் இதுவரை போட்ட வழக்கு ஏறக்குறைய 50,000 வழக்கு. இந்த 50,000 வழக்குல 5,000 வழக்குகள் மட்டும்தான் சார்ஜ் ஷீட் போடப்பட்டது. 5,000 வழக்கு சார்ஜ் ஷீட் போடப்பட்டதுல 100 வழக்குகள் தான் வந்து விசாரிக்கப்பட்டது. இந்த 100 வழக்குகள் விசாரிக்கப்பட்டதுல 5 பேர் தான் குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்டது. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு நல்ல ஆப்பு வச்சிருக்கு. நீங்க என்ன கட்சி மாதிரி, அரசியல் கட்சி மாதிரி செயல்படுறீங்க, இதை நீங்க அரசியல் கட்சியில உங்களுக்கு இந்த மாதிரி அதிகாரம் கொடுத்ததே தவறு. ஆகையினால உங்களுக்கு இனிமே இந்த மாதிரி எல்லாம் பண்ணீங்கன்னா அது சரி இருக்காதுன்னு சொல்லி ஆப்பு வச்சு விட்டுருச்சு. முந்தா நாள் நடந்த நிகழ்ச்சி, சரியா? சுப்ரீம் கோர்ட்ல சீஃப் ஜட்ஜே சொல்லிட்டாரு இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆகையினால இவங்கெல்லாம் வந்து இதை அரசியல்வாதி மாதிரி செயல்படுறான். இன்னும் சொல்ல போனா தேர்தல் கமிஷன் வந்து இன்றைக்கு ஒரு நேற்றுக்கு ஒரு தக்கீது அனுப்பிச்சிருக்கான். யாருக்கு? அந்த பீகார்ல இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனர். அங்க வந்து அவங்க அகில இந்திய தேர்தல் கமிஷன், இது மாநில தேர்தல் கமிஷனுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கான். அனுப்பிச்சு இந்தந்த இதுகள்லாம் நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, இந்தந்த கேட்டகரி எல்லாம் இருந்ததுனா தான் அவங்கள வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கணும், உடனே செக் பண்ணணும். நான் 7 லட்சம் பேர் இருக்காங்க 7 கோடி பேர் இருக்காங்க வாக்காளர். மொத்தம் இருக்கிற நாட்களும் கம்மி தான்.
இந்த இருக்கிற நாட்களுக்குள்ள 7 கோடி மக்களையும் வந்து இதை செக் பண்ண முடியுமா? வேணும்னு சொல்லி இவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமை இல்லைன்னு சொல்லி நீக்கி ஏற்கனவே ஒரு 50 லட்சம் பேருக்கு நீக்கியிருக்கான். அதுக்கே இன்னைக்கு பார்லிமெண்ட்ல கிளி கிளின்னு கிழிச்சு இப்ப மறுபடியும் செக் பண்ணி நேத்திக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய லாலு பிரசாத் யாதவுடைய பையனும் ராகுல்ஜியும் 2 பேரும் சேர்ந்து பெரிய போராட்டம் பண்ணியிருக்காங்க.
நம்முடைய லாலு பிரசாத்
புரியுதுங்களா?
ஐயா, அந்த சாணிகளெல்லாம் கொள்ளடிச்சு வச்சார்ல, சாணி கடியில ஒளிச்சு வச்சு கிணத்துக்குள்ள ஒளிச்சு வச்சு அவர் தானே
ஆகையினால இதெல்லாம் வந்து இப்ப நடக்கிற நிகழ்ச்சி, நேற்றுக்கு நடந்த நிகழ்ச்சி நான் இப்ப உங்கள்கிட்ட சொல்றேன்.
ஏன் அந்த லல்லுன்னா தானே அவர் தானேயா இந்த பணத்தை கொள்ளடிச்சு சாணி கீழே வைக்கிறது?
புரியுதுங்களா? ஆகையினால இது ஒன்றிய அரசு தான், இந்த தேர்தல் கமிஷன்லாம் ஒன்றிய அரசு. இதே மாதிரி இடி கண்ட்ரோல் எல்லாம் வந்து ஒன்றிய அரசு. அவங்க ஒரு டிபார்ட்மெண்ட்டை வந்து அரசியல்வாதியா மாத்திடுறாங்க. அது வந்து அது சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுது. நாளைக்கு அதே சுப்ரீம் கோர்ட்டு இங்கே ஒரு ஸ்டேட் ஜட்ஜ் ஒருத்தர் இருக்காரு, பட்டையும் கொட்டையுமா, அவர் கூட நாளைக்கு இப்ப அவங்களுக்கு தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் நேற்றுக்கு ஒருத்தர் மேல அவர் மேலேயே குற்றச்சாட்டு சொன்னா அவரே வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு போட்டு அந்த ஆளை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இன்றைக்கு நீதி பரிபாலனைங்கிறது வந்து இந்த பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அது தலைகீழா மாறி போச்சு. சுப்ரீம் கோர்ட் ஒன்று தான் சரியான முறையில செயல்படுது. அதுவும் இப்போ சீஃப் ஜட்ஜா வந்திருக்க இப்போ வந்திருக்கவர் வந்து மிக மிக சந்திரசூட்டுக்கு அப்புறம் இவரும் நல்ல திறமையான நீதிபதி. அவங்க இந்த நாட்டை காப்பாத்திடுவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. கேளு.
சரி, இந்த லாலு பிரசாத் சொன்னீங்கல்ல, இந்த கொள்ளடிச்சு சாணிக்கு அடியில ஒளிச்சு வைக்கிறது, கிணத்துக்குள்ள ஒளிச்சு வைக்கிறதுன்னு பயங்கரமா ஊழல் பண்ணார்ல.
ஆமா, என்ன எடுத்தீங்க? சாணிக்கடியில என்ன எடுத்தீங்க? கொட்டத்துல போய் என்ன எடுத்தீங்க?
அதெல்லாம் பார்க்கல. அந்த இதெல்லாம் பார்க்காம தான் லாலு பிரசாத் காலில் போய் விழுந்து ஐயா குருநாதான் காலில் விழுந்தீங்களா?
ஏயா ஏவா, லாலு பிரசாத் யாதவ் இன்னும் மாடுகளை வச்சுட்டு, அவர் யாதவா கம்யூனிட்டியை சேர்ந்தவர், மாடுகளை வச்சு மாடுகளை வளர்த்து அதன் மூலமா பால் கறந்து பால் வியாபாரம் பண்ணி காசு சம்பாதி.
அவர் ஊழல் பண்ணல, அவர் ஊழல் பண்ணல, அந்த செய்தி வரல.
அது வந்து மாட்டு தீவன ஊழல்னு சொல்றான்.
அதை படமாவே எடுத்திருக்காங்க. அவருடைய கதையை, அவருடைய கதை படமாவே வந்திருக்கு. எவ்வளவு காசு பதுக்கி வச்சு எவ்வளவு ஊழல் பண்ணாருன்னு.
இங்க பாரு, மாட்டு தீவன ஊழல்னு சொல்றான். ஆனா லாலு பிரசாத் யாதவ் ஒரு கார்ல போவார் சீஃப் மினிஸ்டர். அங்க ஒரு பையன் முடி வெட்டாம ஆன்னு பேன்னு திரிஞ்சான்னு வச்சுக்கோ, வாடான்னு சொல்லி இழுத்து வச்சு அங்கேயே ஹேர் கட் பண்ணி குளிக்க வச்சு துணியை போட்டு விட்டு போனார். நாங்க பார்த்துருக்கோம். நீங்க எல்லாம் சின்ன பிள்ளை, அப்ப பார்த்துருக்க மாட்டீங்க. இதெல்லாம் நடந்தது. நான் ஒரு ஊடகத்துல சொல்றேன்னா இல்லாத ஒரு இதை நான் பதிவு பண்ண இயலாது.
இல்ல, அவர் அந்த அளவுக்கு சமூக நீதியை பேணுறாரு.
இந்த அளவுக்கு பண்ணாரு.
ஆனா நம்ம ஸ்டாலின் அவர்கள் எதையுமே கண்டுக்க மாட்டாரு. அப்படி அப்படி கையை தொட வந்து அப்படி உதறி உதறி விட்டு ஓடுறாரு.
சமூக
ஏன்?
அன்டச்சபிலிட்டி,
தீண்டாமை, தீண்டாமை, அன்டச்சபிலிட்டி, தீண்டாமை தான்.
தீண்டாமை இல்லை, அவருடைய உடல்நிலை சரியில்லை. இங்க பாரு, உடல்நிலை சரியில்லாம இருக்கிறதுனால அவரு அந்த மாதிரி இருக்காரு.
கரெக்டுதானம்மா? அதே ஜென்ஸ் கொடுக்கும்போது மட்டும் டப்புன்னு கை எடுத்துட்டாரு. மத்தவங்க எல்லாம் அப்படி கை கொடுத்துட்டே வந்தாரு.
ஆமா ஆமா, ஜென்ஸ் அவரு பாக்குறாரு. நான் 72 வயசுல கர்மம் முடிச்சால் போயா நீ.
ஏங்க, நான் தவறா சொல்லலையே. ஒரு தாய்மார்கள்னா அவர் அப்படியே ஒரு இணக்கமா போறாரு. ஆண்களை பார்த்தா டப்புன்னு இப்படி கையெடுத்துறாரு. என்ன கதை? சரி.